P V S sports நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவும் இங்கிலாந்தும் பார்த்தீங்கன்னா அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் பார்த்தீங்கன்னா விளையாண்டுட்டு இருக்காங்க. இதுல பார்த்தீங்கன்னா மூணு டெஸ்ட் முடிஞ்சிருச்சு. இதுல இந்தியா பார்த்தீங்கன்னா இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்குல லீடிங்ல இருக்கிறாங்க. இதோட ஃபோர்த் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா ராஞ்சியில நேத்து காலையில ஒன்பதரை மணிக்கு நடந்துச்சு. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ரொம்ப விறுவிறுப்பா போயிட்டு இருக்குதுன்னு சொல்லணும். ஏன்னா டாஸ் வின் பண்ணி இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான ஒரு இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஜோ ரூட் விளையாண்டதுனால பார்த்தீங்கன்னா சூப்பரா அவங்க கம்ஃபர்டபுளான ஒரு பொசிஷன்ல இருந்தாங்க. முன்னூத்தி ஐம்பத்தி மூணு ரன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஆல் விக்கெட் விட்டுட்டு சூப்பரா விளையாண்டுட்டு இருந்தாங்க. இதுல ஜோ ரூட் பார்த்தீங்கன்னா செம்மையா விளையாண்டு ஒரு not out பிளேயரா இருந்து ஒன் டுவெண்ட்டி ரன்ஸ் அடிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவர் பேஸ்பாலை விட்டு வெளியில வந்தா எந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாரோ அந்த பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர்த் டெஸ்ட்ல கொடுத்துருக்காரு. செம்ம மேட்ச். அவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் வந்து அழகா அமைஞ்சிருந்துச்சு. ஏசியா பிச்சில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து செஞ்சுரி அடிச்சது கிடையாது பேஸ்பாலுக்கு அப்புறமேட்டு. ஆனால் இந்த இப்போ பார்த்தீங்கன்னா அழகா விளையாண்டு சூப்பரா செஞ்சுரி வந்து பக்காவாக கொண்டு போய்க்கிறாரு. போன டெஸ்ட் சீரீஸ்ல அவர் செஞ்சுரி அடிச்சிருந்தாரு. இப்போ இப்பயும் பார்த்தீங்கன்னா அவர் செஞ்சுரி அடிச்சார். போன டெஸ்ட் பார்த்தீங்கன்னா சென்னையில் செஞ்சுரி அடிச்சிருந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா ராஞ்சியில் அடிச்சிக்கிறாரு. சூப்பராக இருந்துச்சு அவருக்கு. அவரு கூட பார்த்தீங்கன்னா ஓலி ராபின்சனும் பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான ஒரு பார்ட்னர்ஷிப் பார்ட்னர்ஷிப் கொடுத்து சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்தியா டீமை பொறுத்தவரைக்குமே ரவீந்திர ஜடேஜா நாலு விக்கெட்டு, டெபியூ மேட்சான ஆகாஷ் தீப் பார்த்தீங்கன்னா மூணு விக்கெட் இருந்தார். அதுக்கடுத்து இந்தியா கிளம்புறாங்க. இந்தியா கிளம்புறாங்கன்னா ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் ரோஹித் சர்மாக்கு அடுத்து வந்த யாருமே பார்த்தீங்கன்னா சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ண கிடையாது. ரஜத் பட்டிதார் ஆகட்டும், சுப்மன் கில் கொஞ்சம் பொறுமையாக விளையாண்டு இருந்தார். அவங்களோட பார்ட்னர்ஷிப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எஸ்எஸ்ஜிஸோட சுப்மன் கில்லோட பார்ட்னர்ஷிப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூப்பராகவே இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா யாருமே பெருசாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. ஏன்னா ரவீந்திர ஜடேஜா வந்து அவுட், அவரும் அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. சர்ஃப்ராஸ் கான் வந்தார், அவரும் அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. சர்ஃப்ராஸ் கான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லக்கா லக்கா வந்து இன்னைக்கு மேட்ச்ல இருந்திருந்தாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா அவருக்கும் இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா சரியா அமைய கிடையாது. இந்த இந்த மேட்ச் போன மேட்ச்லாம் சூப்பராக விளையாண்டுருந்தார் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லையும் செகண்ட் இன்னிங்ஸ்லையும். இந்த மேட்ச்ல ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு சரியா அமைய கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஸ்வின் அஸ்வினை ஏமாத்திட்டார். அவரும் சரியா பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. ஏன்னா நூத்தி முப்பத்தி நாலு ரன் பின்தங்கி இருக்கிறாங்க. இரநூத்தி பத்தொன்பது ரன்னுக்கு ஏழு விக்கெட். இந்த ஏழு விக்கெட்டுன்றது பார்த்தீங்கன்னா பேட்ஸ்மேன்ன்றது பார்த்தீங்கன்னா துருவ் ஜுரல் மட்டும்தான் இருக்கிறாரு. அவர் கூட பார்த்தீங்கன்னா டைலாண்டரான குல்தீப் யாதவ் விளையாண்டுட்டு இருக்கிறாரு. அது அவங்க சைடில் பார்த்தீங்கன்னா லா ராபின்சன் பார்த்தீங்கன்னா அழகாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணி ஒரு ஆஃப் செஞ்சுரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தாரு. நம்ம சைட்லேயும் பார்த்தீங்கன்னா குல்தீப் யாதவ் கொஞ்சம் நல்லா விளையாண்டாரு. பார்த்தீங்கன்னா ஜு துருவ் ஜுரல் ஒரு நல்ல ஒரு ஸ்கோர் கொண்டு வந்தாருன்னா இந்தியாவும் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ரன்ஸ் பக்கம் வருவாங்க. ஆனால் த்ரீ ஹண்ட்ரட் ரன்ஸ் வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாதாரண விஷயம் கிடையாது. அது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். எனக்கு தெரிஞ்சு ஒரு இரநூத்தி ஐம்பது ரன்னு கூட அடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். இரநூத்தி ஐம்பது ரன் அடிக்கணும், நூறு ரன் பார்த்தீங்கன்னா அவங்க லீடிங்கில் இருப்பாங்க. நாளைக்கு மெயினான மூணாவது நாள், இந்த மூணாவது நாள் மட்டும் அவங்க ஃபுல்லாக பேட்டிங் பண்ணிட்டாங்க அப்படின்னா கம்பல்சரி எழுதி வச்சுக்கோங்க, இந்தியா அந்த மேட்ச் தோற்றுரும். நான் வந்து அபசகுனமாக சொல்லலை. மூணாவது நாள் ஃபுல்லாக இங்கிலாந்து பேட்டிங் பண்ணால் யோசிச்சு பாருங்க, அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது ரன் அடித்தாலே நம்ம நூற்றம்பது ரன் இப்போ பின்தங்கி இருக்கிறோம். இரநூத்தம்பது ரன் அடித்தாலே பார்த்தீங்கன்னா நானூறு ரன் ஆயிரும். நூற்றி முப்பது ரன்னு தான் முந்நூற்றி எண்பது ரன் ஆயிரும். ஆனால் அவங்க முந்நூறு ரன் அடித்தாங்கன்னா அதே கணக்கு போட்டு பாருங்க, முந்நூறு ரன் அடித்தாங்கன்னா கிட்டத்தட்ட நானூறு ரன், நானூற்றி இருபது ரன் அந்த சம்திங் நம்ம போயிருவோம். அந்த ரன்லாம் போனா சேசிங் பண்ணதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயமாயிரும். ஏன்னா இரநூறு ரன்னுனாலே நம்மளால சேசிங் பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல அப்படிதான் தோத்து போனோம். இந்த மாரி ஒரு சிச்சுவேஷன்ல இந்த ஸ்கோர்லாம் பார்த்தீங்கன்னா, சேசிங் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஃபோர்த் டே ஃபோர்த் டேல வந்து சேசிங், அதுவும் ஃபிஃப்த் டேல சேசிங் அப்படின்றதெல்லாம் நடக்காத ஒரு காரியம். இவ்வளோ ரன்னு சேசிங் பண்றது நம்ம ஆல் விக்கெட் ஆகி தான் போவோம். ஆனா அந்த மாரிலாம் நம்ம நடக்காதுன்னு தான் நம்ம நெனைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நாளைக்கு மேட்ச் டே த்ரீல தான் தெரியும். இப்போ தான் டே த்ரீல த்ருவ் ஜூரல் மட்டும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டாரு அப்படின்னா, அவரு கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி இந்தியாவ தூக்கி கொண்டு போயிட்டாரு அப்படின்னா, இந்த மேட்ச் கொஞ்சம் டஃப்பா இருக்கும். டஃப்பா தான் இருக்கும். ஏன்னா அவங்க செகண்ட் இன்னிங்ஸ்ல இங்கிலாந்து பேட்டிங் பண்றத பொறுத்து தான் நம்ம என்னான்னே சொல்ல முடியும். ஏன்னா அவங்க எ எ எவ்வளோ ரன் அடிக்கிறாங்க, அதுக்கு ஈக்குவலா நம்ம எவ்வளோ ரன் அடிக்கிறோம் அப்படின்றது, அவங்க எவ்வளோ டார்கெட் ஃபிக்ஸ் பண்றாங்களோ அதுக்கு தகுந்த மாரி தான் நம்ம அந்த டார்கெட்ட வந்து சேஸ் பண்ணி போகணும். அந்த அந்த டார்கெட்ட சேஸ் பண்ணி போகும்போது வெற்றியாவும் அமையலாம், தோல்வியாவும் அமையலாம். அது வந்து ட செகண்ட் இன்னிங்ஸ்ல பேட்டிங் பண்ற பெர்ஃபார்மன்ஸ பொறுத்து தான் இருக்குது. செகண்ட் இன்னிங்ஸ்ன்னு வந்துட்டாலே ரோஹித் சர்மா கொஞ்சம் நல்லா விளையாண்டாரு அப்படின்னா, இந்த மேட்ச்ச நம்ம வின் பண்ணலாம். ஆனா பார்க்கலாம் நாளைக்கு நாளைக்கு வந்து காலையில ஒரு லஞ்சுக்கு முன்னாடி வரலும் நம்ம பேட்டிங் பண்ணா கூட கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா அது வரலுமாவது ஒரு முந்நூறு ரன் அடிச்சா கூட, அவங்க மீதி முந்நூறு ரன் அடிச்சுட்டா கூட முன்னூத்தி ஐம்பது ரன் தான். முன்னூத்தி ஐம்பது ரன் கூட சேசிங் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கபா டெஸ்ட்ல நம்ம அப்படிதான் பண்ணோம். அதனால நான் சொல்றேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம மேட்ச் நாளைக்கு நாளைக்கு பார்த்தா தான் தெரியும். நாளைக்கு பெர்ஃபார்மன்ஸ பொறுத்தவரையிலுமே துருவ் ஜூரல் மேல தான் நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. அதே மாரி பவுலிங் டிபார்ட்மெண்ட்ட பொறுத்தவரையிலுமே ஷாகிப் பாஷீர் சூப்பரா போட்டிருந்தாரு. நாலு விக்கெட் எடுத்தாரு. நான் ஹார்ட்லி ரெண்டு விக்கெட் இருந்தாரு. அவரும் செம்மையா போட்டிருந்தாரு. ஆ ஆண்டர்சன் ஒரு விக்கெட் இருந்தாரு ரோஹித் சர்மாவ. அவரும் நல்லாவே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு. பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நாளைக்கு மேட்சோட டே த்ரீ முக்கியமான மூணாவது நாளே நாளைக்கு தான். அந்த மேட்ச்ல தான் நமக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு டே த்ரீல பார்க்கலாம்.